அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு நம்முடைய வீட்டில் தங்கம் சேர்றதற்கும் சொர்ண தோஷம் நீங்குவதற்குமான மிக எளிய பரிகார முறைகள் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன சொர்ண தோஷம் நீங்கள் நினைக்கலாம். சனி தோஷம் கேள்விப்பட்டிருக்கோம், செவ்வாய் தோஷம் கேள்விப்பட்டிருக்கோம், ராகு கேது தோஷம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னங்க சொர்ண தோஷம் நினைக்கிறீங்களா? ஒரு சிலருடைய வாழ்க்கையிலங்க கையில் நல்ல பணம் இருக்கும், நகை வாங்குறதுக்காகவே பணம்லாம் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் அந்த தங்க நகை மட்டும் வாங்கவே முடியலன்னு ரொம்ப கவலையாக இருக்கும். அந்த பணமானது ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு செலவாயிரும். தங்கம் மட்டும் வீட்டில் தங்கவே மாட்டேங்குதா? அப்படி தங்கம் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலுமே உங்களால் அதை போட்டு அழகு பார்க்கவே முடியாமல் உடனே உங்களுக்கு வந்து அது அடகு கடைக்கு போயிருதா? நீங்கள் கவலையே பட வேணாங்க. சின்ன ஒரு எளிய பரிகார முறைகள் தான். அந்த சொர்ண தோஷம் நீங்குவதற்கான சின்ன ஒரு பரிகாரம் மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் உங்கள் வீட்டில் நீங்கள் புதுசு புதுசாக தங்கம் சேர்ப்பீங்க. உங்களுடைய அடகு வைத்த நகைகளை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அது என்ன வழிமுறை நம்ம பார்க்கலாம். தங்கம்னு சொன்னாலே ஒரு சந்தோஷந்தாங்க. இப்போ ஒரு கல்யாணத்துக்கே நம்ம கிளம்புறோம், அதெல்லாம் போட்டு அழகு பார்த்தா அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே தங்கம்ங்கிறது ஒரு தனி மரியாதை மட்டும் கிடையாதுங்க, தங்கங்கிறது ஒரு சொத்து கூட நமக்கு. எப்பயுமே வாழ்க்கையில் நம்ம நல்லதை நினச்சா நல்லது தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. நல்லதை பேசினாலும் நமக்கு நல்லதாங்க நடக்கும். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு பாசிட்டிவிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நீங்கள் தங்கம் வாங்குறப்ப முதல்ல நம்ம டக்குன்னு நமக்கு மைண்டில் என்ன போகும், கையில் காசு இருக்கிறதுனால தங்கம் வாங்கிட்டோம், ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நகையை அடகு வைக்கலாமே அப்படின்னு தான் நம்மளை மீறி அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக வருங்க. இது எல்லா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் இந்த ஒரு வார்த்தை கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு தங்கம் வாங்குறப்ப இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இந்த ஒரு வார்த்தை மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா தங்கத்தை வாங்குறத பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறப்ப அதை அடகு வைக்கிறத பற்றி நீங்கள் எப்பயுமே பேசாதீங்க. ஏன்னு கேட்டால் தங்கம் வந்து அடமானத்தில் வச்சு பணமாக மாற்றுறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ரொம்ப ஒரு ஐஸ்வர்ய லக்ஷ்மி, அப்பேற்பட்ட தங்கத்தை நம்ம வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமான அந்த அந்த ஒரு தங்க நகைகள் வந்து பெண்கள் கண்டிப்பாக வந்து அதை அனுபவிக்கணும். அதனால தான் அதுக்கு பேரே ஆபரணம் அப்படின்னு ஒரு பேரே வந்துச்சு. அதாவது ஆசையாக போட்டு அதை அனுபவிக்கக்கூடிய பொருள். அதனால் தயவு செஞ்சு தங்கம் வாங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த அடமானம் வச்சுக்கிறதுக்காக நம்ம வாங்கிக்கலாம், ஒரு இது பண்ணுறோம், டக்குன்னு வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எப்பயுமே பேசாதீங்க. அப்படி நம்ம பேசாமல் இருந்தாலே நம்மளுடைய பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தங்கம் வாங்குறப்ப நீங்கள் வந்து நிறைய தங்கம் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இதுவும் ஒரு தங்கம் சேருவதற்கான ஒரு சின்ன ஒரு எளிய முறை. இப்போ தங்கம் சேர்றதற்கான என்ன ஒரு வார்த்தை, என்ன ஒரு ஸ்லோகம் நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சுத்தமான ஒரு செம்பில் ஒரு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த செம்பானதை நீங்கள் கை வச்சு உள்ளங்கை வச்சு இப்படி மூடினா மூடுற மாதிரி இருக்கணும். அப்படி சின்ன ஒரு செம்பாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதில் வந்து செம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு பன்னீர் மட்டும் போடணும். அப்புறம் வாசனை நிறைஞ்ச மல்லிகைப்பூ, பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இருந்தால் வெட்டிவேர், உங்களோட வீட்டில் குண்டுமணி தங்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அதை போட்டுக்கோங்க. இல்லை கையில் ஒரு மோதிரம் இருக்குது, இல்லாட்டி காயின் இருக்குது, எது இருந்தாலும் ஆனால் ஏதோ ஒரு தங்கம் கண்டிப்பாக அந்த தண்ணிக்குள்ளே போட்டணுங்க. இவ்வளோ தான். அதாவது ஒரு செம்புக்குள்ளே நீங்கள் தண்ணி, கொஞ்சோண்டு பன்னீர், கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, ஒரு பிச்சிப்பூ, அப்புறம் பச்சை கற்பூரம், வெட்டிவேர், உங்களுடைய வீட்டில் இருக்கிற குண்டுமணி தங்கம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு பூஜை ரூமில் ஆத்மார்த்தமாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ஸ்வர்ணலக்ஷ்மி மனசார வேண்டிக்கோங்க. அந்த தண்ணி மேலே செம்பு மேலே கை வச்சு இப்படி அதை வச்சு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் ஓம் சுதர்சனாய நமக, ஓம் சுதர்சனாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 27 தடவை உச்சரிக்கணுங்க. நீங்கள் சொல்ல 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 கையில் இருக்க செம்பில் இருக்க அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட மந்திரத்தோட சக்தியானது அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிருங்கிறது ஒரு ஐதீகம். அப்புறம் உங்ககிட்ட வெத்தலை இல்லாட்டி மாயிலை ரெண்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக எல்லா இடமும் ஃபுல்லாக தெளித்து விட்ருங்க. அப்புறம் எந்த இடத்துல பணமும் நகையும் நம்ம வைக்கிறோமோ வீட்டில், அந்த இடத்துல அந்த தண்ணியை ஃபுல்லாக தெளித்து விட்ருங்க. அதாவது உங்களை பிடிச்ச தரித்திரம் எல்லாமே, கெட்டது எல்லாமே உங்கள் வீட்டை விட்டு ஃபுல்லாக வெளியே போயிட்டு உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் நல்லதாக சுற்ற ஆரம்பிச்சிருங்க. இதுதான் ஏன்னு கேட்டால் சுதர்சன பகவானுடைய அந்த ஒரு மந்திரமானது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்முடைய கெடுதல்கள் என்ன இருக்கோ, நமக்கு என்ன தோஷங்கள் இருக்கோ எல்லாமே நம்மை விட்டு தூர போயிருங்கிறது ஒரு ஐதீகம். பெருமாள் கையில் இருக்கிற அந்த சக்கரமானது நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த தீர்த்தத்தை நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டு பாருங்களேன், உங்களை விட்டு போன தங்க நகை, பணம், பெயர், புகழ் திருப்பி எல்லாமே வந்து சேருங்கிறது ஒரு ஐதீகம்ங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அன்னைக்கு இதே மாதிரி தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். இல்லாட்டி எங்களுக்கு வார வாரம் பண்ண முடியல, மாதத்துக்கு ஒரு தடவைனா அது மாதிரி பண்ணலாம். இது மாதிரி இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் பண்ணி பாருங்களேன். வீடு ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக கண்டிப்பாக நீங்கள் மீண்டும் மீண்டும் புதிய புதிய தங்க நகைகள் வாங்குவதற்கான சூழல் கண்டிப்பாக அந்த இயற்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தங்கம் நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு இன்னொரு சின்ன ஒரு எளிய பரிகாரமும் இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லா வந்து பூஜா ஸ்டோர்ஸ்லையுமே பட்டு துணின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த பட்டு துணி சின்னதாக ஒரு அரை மீட்டர் மட்டும் வாங்கிக்கோங்க. சிகப்பு இல்லாட்டி பச்சை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் ஒரே ஒரு குண்டுமணி தங்கம், சோம்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம், நம்ம சாதாரண கற்பூரம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் நல்ல ஒரு முடிச்சு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அதுவுமா சுவாமிக்கு தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு முடிச்சுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கணுங்க. நம்ம வீட்டில் தங்கம் நிறைய சேரணும், இந்த ஸ்வர்ண தோஷங்கள்லாம் போகணும், அடகு வச்சு நம்மளோட நகைகள்லாம் திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நல்லா வேண்டிட்டு அந்த முடிச்ச அன்னைக்கு நீங்கள் அப்படியே வச்சுருங்க. பின்ன அந்த பூஜையில் அன்னைக்கே இருக்கட்டும். அடுத்த நாள் நீங்கள் நல்ல நேரமாக பார்த்து காலையில் குளிச்சுட்டு உங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நல்ல நேரத்தில் நீங்கள் உங்களுடைய எங்கே நீங்கள் நகை பாக்ஸ் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த முடிச்சை கொண்டு போய் வச்சுருங்க.
இந்த முடிச்சுக்குள்ளே இந்த இருக்கிற அந்த எல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூஜை பொருட்கள் எல்லாமே, இது எல்லாமே மகாலட்சுமியோட ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது இதெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு விசேஷமான முக்கியமான பொருட்கள். அதனால் நிச்சயம் நீங்கள் இந்த சின்ன ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்களேன், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. நம்ம சேனலை இன்றைக்கி பார்த்த இந்த பரிகார முறைகள் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. வாழ்க்கையில் நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க அதை பார்த்து செஞ்சு அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் அடைஞ்சாங்கன்னா நிச்சயம் அவங்களுடைய வாழ்த்து உங்களுடைய குடும்பத்தை வாழ வைக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.